திருச்சி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர் அறிமுக செயல் வீரர்கள் கூட்டம் திருச்சி கலைஞர் அறிவாலயத்தில் நேற்று நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி, நீங்கள் முருகனைப் போல் உலகத்தை சுற்றாமல் விநாயகரை போல் அமைச்சர் நேருவை சுற்றி வந்தால் போதும். பொருளாதாரத்துக்கு என்றாலும் சரி, ஓட்டுக்கு என்றாலும் சரி, அவரை மட்டும் சுற்றி வந்தால் போதும் என்று பேசியுள்ளார். திருச்சி மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி பேசும்போது, நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் நிற்க வேண்டும் என்பதுதான் எங்கள் விருப்பம் என்றார். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசும்போது, இந்த தேர்தலை எதிர்கொள்ள கூர்மையான போர்வாள் வேண்டும். கூர்மையான போர்வாள் என நான் கூறுவது வைரமணி கூறிய விஷயம்தான். அந்த கூர்வாளுடன் தேர்தலை சந்தித்தால் மாபெரும் வெற்றி பெறலாம் என்று பேசியுள்ளார். இதையடுத்து வேட்பாளர் துரை வைகோ பேசியது, சிவனும் சக்தியும் அமைச்சர் நேரு என்பது எனக்கு தெரியும். நான் விரும்பி அரசியலுக்கு வரவில்லை. என் தந்தை வைகோ ஒரு அரசியல் சகாப்தம். அவருக்கு தலைகுனிவு வந்துவிடக் கூடாது என்பதற்காக அரசியலுக்கு வந்தேன். அப்போது கூட்டத்தில் இருந்த தொண்டர் ஒருவர், தேர்தலில் என்ன சின்னத்தில் போட்டியிடப் போகிறீர்கள் என கேட்க, அதற்கு பதிலளிக்கும் வகையில் பேசிய துரை வைகோ, செத்தாலும் எங்கள் சின்னத்தில் தான் போட்டியிடுவேன். நான் சுயமரியாதைக்காரன். தேர்தலில் போட்டியிடாமல் திராவிடர் கழகம் போல இயக்கம் நடத்துவோமே தவிர வேறு கட்சி சின்னத்தில் போட்டியிட மாட்டேன். எங்களை தயவு செய்து புண்படுத்தாதீர்கள். நாங்கள் எப்போதும் உங்களுக்கு உண்மையாக இருப்போம், உயிரையும் கொடுப்போம் என்று பேசியுள்ளார். அவரது ஆவேசமான பேச்சை கேட்டு அரங்கமே இறுக்கமானது. அடுத்து பேசிய அமைச்சர் KN Nehru, வைகோவின் புதல்வரை வெற்றி பெறச் செய்ய அனைவரும் தேர்தல் பணியாற்றுவோம் என்று ஓரிரு வார்த்தைகளில் பேச்சை முடித்துக் கொண்டார்.